வணக்கம் பாலமுருகன். தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய புரோக்கர் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அந்த புரோக்கர்ல ரெண்டு பேரு ரொம்ப ரொம்ப முக்கியமானவன். ஒன்று மறைமுகமா இருக்கக்கூடிய புரோக்கர், இன்னொருத்தன் வெளியில தெரியக்கூடிய புரோக்கர். மறைமுகமா இருக்கக்கூடிய புரோக்கர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சவுக்கு சங்கர்னு சொல்றவன். அதே மாதிரி வெளியில பொலிட்டிக்கல் ரீதியா தெரியக்கூடிய புரோக்கர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சைமன் செபஸ்டிங்கிறவன். இப்போ இந்த ரெண்டு புரோக்கர்களுக்கும் தமிழ்நாட்டுல எந்த விதமான பொலிட்டிக்கல்ல இருக்கக்கூடிய ஆதரவு எதுவுமே கிடைக்காதனால மறைமுகமா RSS BJP கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு இவங்களை காட்டி கொடுப்பதன் மூலமா கூலி பெற்றுக்கிட்டு எலும்பை கடிச்சுக்கிட்டு திரியும் போது இவனுங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில வாயை விட்டு வாங்கி கட்டிக்கும் போது ஐயோ அம்மானு குத்துதே குடையுதுன்னு ஒப்பாரி வைக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தன் தரமா வந்து முட்டு கொடுக்குறாங்க. அப்படி முட்டு கொடுத்தது தான் நேற்றுக்கு நீங்க பார்த்த சைமனுடைய வீடியோ.
இல்லை காழ்ப்புணர்ச்சியாக பண்ணுது, பழி வாங்கணும்னு பண்ணுது அப்படிங்கலாம் ஒரு கேள்வி உங்களுக்கு வேண்டியதில்லை. உண்மையிலேயே பழி வாங்கணும், சவுக்கு சங்கருடைய குரல் வலையை நெரிக்கணும், அவரை பேச விடாமல் தடுத்துடணும் அப்படிங்கிறது தான் இவ்வளவு பண்ணுதுங்கிறது எல்லாருக்கும் தெரியுதுல்ல. நீங்கள் சவுக்குக்கு தானே அப்படின்னு நினச்சி நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் குரல் வலையும் நெரிக்கப்படும். ஒவ்வொருத்தனுக்கும் வர்ற அடக்குமுறையை நம்ம அடுத்த வீட்டு கூரை தானே எரியுது, தன் வீட்டு கூரை எரியலையேன்னு நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வர தயாராக இல்லைன்னா நீங்கள் காலையில் சாம்பலாக தான் கிடப்பீங்க, நீங்கள் எந்திரிச்சு வர போகிறது இல்லை.
உலக அளவுல முட்டு கொடுக்கறது எப்படி தெரியுங்களா? அதாவது பக்கத்து வீட்டுல தீ எரிஞ்சிச்சுன்னா எனக்கு என்னன்னு நீங்க இருந்தீங்கன்னா விடிய காலையில நீங்க சாம்பலா தான் எந்திரிச்சு வருவீங்க. அவன் பாருங்க நமக்கு சாபம் கொடுக்குறான் பாருங்க, நம்ம சாம்பலா போயிரும்னு. ஏண்டா அந்த நாதாரி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம ஏதாவது ஒண்ணு தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதற்கு அவன் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைய சமூகத்துடைய மிகப்பெரிய பிரச்சனையா மாத்திக்கிட்டு என்னமோ இவன் தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் முகமாகவும் உண்மையின் திருமுகமாகவும் இருக்கிற மாதிரி இவன் அவனுக்கு சப்போர்ட் வாங்கிக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்கான். அவன் இது அவனுடைய கடந்த காலங்கள்ல எந்த அளவுக்கு பொறுக்கித்தனம், ரோக்கரு, அவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம நீதித்துறை வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களை எவ்வளவுக்கு எவ்வளவு கொச்சைப்படுத்தினது அது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கின்றனால வெயிலுக்கும் ஜெயிலுக்கும் வெயிலுக்கும் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இப்போ ஓரமா மூலையில உட்காந்து மூக்கு சிந்திட்டு இருக்கக்கூடிய அந்த பொறுக்கிக்கு இப்போ இங்க இருக்கிறவன் பாத்தீங்களா, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஒரு பெண்ணுடைய ஒரு லேடியை வந்து ஏமாத்தி 7 முறை கருக்கலைப்பு பண்ணி இவன் வந்து நின்னுக்கிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குமே என்ன பிடிக்காதுன்னு கேட்டீங்கன்னா நீதிமன்றங்கள் பிடிக்காது. நீதியின் மீது நம்பிக்கையே இல்லாத அயோக்கிய பயல்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா இவங்க நினைச்சது எல்லாத்தையுமே நாம் செய்வோம். அந்த இந்த பாலியல் பொறுக்கி 9 பேர் இருந்தாங்க பாத்தீங்கல்ல, அவங்க எப்படி எல்லாம் ஆட்டம் போட்டாங்க. அவங்க நமக்கு பின்புலம் மிகப்பெரிய அளவிற்கு இருக்கின்றது. நாம் நினைக்கக்கூடிய அனைத்தையுமே இங்கே செய்து விடுவோம். எதன் மீது வேண்டுமானாலும் நாம் கை வைக்கலாம். எதை கேட்ப என்ன சொல்றது, எதுக்குமே இந்த பாரதிதாசன் எழுதியிருப்பாரு, நாதியற்று கிடக்குது வேரில் பழுத்த பழங்கிற மாதிரி. இங்க இருக்கக்கூடிய அத்தனையுமே நமக்கு வேரில் பழுத்த பழம் தான். நாதியத்து கிடக்கக்கூடிய விஷயத்த நம்ம வரல கையில எடுத்துட்டு எப்படி வேணாலும் ஆட்டம் போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்குசம் மாதிரி மதம் பிடித்த யானைக்கு அங்குசம் அடிக்கிற மாதிரிக்கு இப்ப வந்திருக்கக்கூடிய திராவிட மாடல் கவர்மெண்ட் இவங்களுக்கு திருப்பி போட்டு நல்லா ரிபிட்டு மேல ரிபிட்டு ஏத்தமும் இப்ப என்ன பண்றதுன்னே தெரியாம இவனுக்கு முடிச்சுட்டு இருக்கானுங்க. அதன்படி இந்த தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அளவிற்கு நடந்திருக்கக்கூடிய சமூக அரசியல் பிரச்சனைக்கு இவன் ஒருத்தன் தானே குரல் கொடுத்துட்டு இருக்கிறான். ஒவ்வொரு குரலையும் இங்க இருக்கக்கூடிய பாசிச கவர்மெண்ட் வந்து நசுக்குதுல. இவங்க பாருங்க, உண்மையை பொய்யனும் பொய்ய உண்மைன்னு சொல்லக்கூடிய கேடுகெட்ட எச்ச பொறுக்கி வேலையத்தான் கடந்த காலங்களில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் பண்ணிருக்கக்கூடிய வார்த்தை பெண்களை இழிவுபடுத்துவதையும் இல்லாம இவனை மன்னிக்கவே மன்னிக்க முடியாத விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, நீட்டு விஷயத்துல நீட்டு இனிமே நடக்கும், சாகிறவன் சாகலாம் அப்படின்னு சொன்னதுலயே இவன் மேல இருக்கக்கூடிய காண்டு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே குறையல. சட்டம் ஒழுங்கு என்ன சொல்ற, சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தினால இவன் ஊருக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா போற வர்ற இடத்துல எல்லாம் இவன் செருப்பாலே அடி வாங்கியிருப்பான். இன்னைக்கு வரைக்கும் பப்ளிக்கு முன்னாடி, குறிப்பா பெண்களுக்கு முன்னாடி இவன் பொது வெளியில கௌரவமா இன்னைக்கு வரைக்கும் நடக்க முடியாத ஒரு கஞ்சா குடிக்க என்ன சொல்றது ஒரு புறம்போக்கு தான் இந்த சங்கருங்கிறவன். இவனுக்கு இவன் இருக்கான் பாத்தீங்கல்ல, இவன் என்னமோ வந்து 15 வருடமா இந்த நாட்டுல வந்துகிட்டு பாலாரையும் தேனாரையும் நான் ஓட வைக்க போறேன், இந்த இந்தியாவுக்கே நான் தான் மாற்று அப்படின்னு சொல்லிட்டு எதுல வேணாலும் பொங்க வைக்கலாம். ஆனா இவன் சொல்ற பேச்சு இருக்குது பாருங்க, எதுல வைக்கிறதுனே தெரியாத அளவுக்கு இவன் வந்துட்டு பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அரசியலை எடுத்துக்கிட்டு வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு அந்த அரசியல் தான் இங்க தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய அரசியல், அந்த அரசியலுக்கு தான் புதிய புனித பூச்சா இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பூச்சு, அந்த தமிழ் தேசியத்தை கொண்டுட்டு ஒவ்வொரு வீட்லயும் வடையா சுட்டு நான் தரப்போறேன்னு இவன் ஒருத்தன் உருட்டிக்கிட்டு இருக்கான். இவன் உருட்டக்கூடிய விஷயத்த 4 பேர் நம்புறாங்க பார்த்தீங்கல்ல, அதுதான் மிகப்பெரிய ஆபத்து, வருத்தம். அந்த அளவுக்கு இவனுக்கு 2 பேரு ஒருத்தனுக்கு ஒருத்தன் முறிஞ்சு போன மரம் மாதிரி, இங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மரம் முறிஞ்சுன்னா கீழே விழுந்துரும், இந்த மரம் முறிஞ்சுன்னா கீழே விழுந்துரும், 2 மரமும் கீழே விழுகாம ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டு கொடுத்துக்கிட்டு இந்த முட்டாளுங்க 2 பேர் நின்றுட்டு இருக்காங்க பாத்தீங்களா. இவங்க இன்னைக்கு ஒருத்தையும் மாத்தி ஒருத்தையும் இந்த தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய சீர்திருத்த செம்மல்கள் மாதிரி ஒருத்தனை ஒருத்தன் வந்து புகழ்ந்துகிட்டும், அவங்களுக்கு ஏதாவது இப்ப ஒரு பிரச்சனைனா உடனே ஓடி வந்து தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடி கேட் போட்டு நிக்கணும், இந்த அரசுக்கு எதிராக நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாய்கிலேயே வக்கனை அடிச்சிட்டு இருக்கான். வழக்கம் போல ஒரு நாய் கூட இவனோட பேச்சை இங்க சீந்தவே கிடையாது. ஆனாலும் இவனுங்க எல்லாமே பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்ற மாய பிம்பத்துல யார் யாரெல்லாம் இங்க வந்து நின்னுக்கிட்டு நன்றாக இந்த அரசை எதிர்த்து பேசுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனமா பார்க்கணும். காரணம், இவனுங்க எல்லாருமே பிஜேபி RSS போடக்கூடிய எலும்பு துண்டை கடிக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது நாலாம் தெரு தெருப்பொறுக்கி நாய்கள் என்கிறத எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவங்களுடைய அடிப்படையான பேசிக்கான பின்புலத்தை, சட்ட ரீதியான பின்புலத்தை பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும் எந்த அளவிற்கு ஒழுக்கமற்றவர்கள் இவங்க. ஒரு அரசியல், ஒரு என்ன சொல்றது, ஒரு சமூகத்துல அரசியல்ல செயல்படுவதற்குரிய எந்த தகுதியுமே இல்லாத ஒரு அற்ற பிண்டங்கள் இவங்க ரெண்டு பேரும். இவன் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில வந்து நேரா வந்து அவன் வீட்டுல போய் பாக்குறதும், இவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு சீட்டு கொடுப்பானா, இவன் வந்து சங்கருக்கு வந்துட்டு சீட்டு கொடுப்பானா, அவர் நிப்பாரான், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சட்டமன்றத்துக்கு போவாங்களா. சட்டமன்றம்னா அவ்வளவு சீப்பாவா போய் கிடக்குது. அரசியல் அப்படிங்கிறதுக்கு நேற்று கம்யூனிஸ்ட் கட்சியுடைய டிபேட்ல சொன்னாரு, அரசியல் என்பதற்கு வந்து நாங்க வந்து போராடி இருக்கோம், தூக்கு மேடைக்கு ஏறி இருக்கோம், அரசியல் என்பது ஒரு பெருமிதத்தோட நாங்க சொல்வோம் எங்களுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று டிபேட்ஸ்ல சொன்னார். அந்த மாதிரி அரசியல் என்பதற்குமே ஒரு மிகப்பெரிய மாண்பு இருக்கு. தமிழக அரசியல்ங்கிறது வந்து சும்மா சாதாரணமா குப்பனும் ஏப்பனும் சேப்பனும் வந்துட்டு இங்க நின்றுட்டு அரசியலை தூக்கி பிடிச்சது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அரசியல் திராவிடம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு இது எவ்வளவு பெரிய ரத்தத்தை ஈகை சிந்தி இருக்கக்கூடிய இயக்கம்ங்கிறது வந்துகிட்டு குறைந்தபட்ச வாசிப்பு அறிவு, வரலாறுங்கிறது ஒண்ணு இருக்கு. தமிழ்நாட்டுல வரலாறுங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த வரலாறை குறைந்தபட்சம் வாசிச்சவன் இந்த மாதிரி எல்லாம் தெருப்பொறுக்கித்தனமெல்லாம் ஆட்டம் போட மாட்டான். அப்போ அவன் குறைந்தபட்சம் என்ன சொல்லியிருப்பான், அமைதியா இருப்பான். ஆனா வரலாறுக்கும் இவனுங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவனுக்கெல்லாம் ஆழ்வார் பட்டத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அலையக்கூடிய ஒரு கேடு கிட்ட என்ன சொல்றது கபோதிகள். எங்கெல்லாம் எவனாவது ஒருத்தர் 100 ரூபா நோட்டை முன்னாடி நீட்டினா அவனுக்கு போய் பின்னாடி பல்லிழைக்கக்கூடிய கேடுகிட்ட கூட்டம் தான் இவங்க ரெண்டு பேரு. கடந்த 15 வருஷமா என்னமோ இவனுக்கு தான் வந்துகிட்டு தமிழ்நாட்டையே தூக்கி நிறுத்துற மாதிரி அப்படி எதுக்கு எடுத்தாலும் வந்துகிட்டு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, திமுக அரசு வந்து மிக மோசமாக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து விட்டது. நன்றாக எடுத்துக்கொள்ளுங்கள். இவனுங்களுடைய வாயை திறந்து பார்த்த அந்த வார்த்தைகளை கவனிங்க. 100க்கு 98 வார்த்தை திமுகவுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். புதுசா இப்ப இன்னொரு வண்டி வந்து சேர்ந்திருக்குது, அதுக்கு பேரு விஜய் வண்டி, அது ஒண்ணு, அது தனியா வந்து ரவுண்ட்ல வந்துட்டு இருக்கு. அப்போ இவனுக்கு எல்லாமே சேர்ந்து வந்து திமுகவை ஒழித்து விடுவோம் அப்படிங்கிறதான் இப்ப இவங்களுடைய ஒரே ஒரு வாதம். திமுகவை ஒழிக்கணுங்க. திமுக அப்படிங்கிறது சும்மா திராவிட முன்னேற்ற கழகம் நேத்துக்கு வந்தது கிடையாது. இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய என்ன சொல்றது நீண்ட நெறிய பாரம்பரியம் ஒண்ணு இருக்கு. எடுத்தோடனே படாருனாலாம் அரசியல குதிச்சது கிடையாது. அப்போ அந்த திமுக அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு செய்திருக்கக்கூடிய தியாகங்களுக்கு தெரியுமா ஊர்பட்டதற்கு 4 வரியவாவது திராவிடர் இயக்கத்துடைய வரலாறுகளை படிச்சிருக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறுகளையாவது குறைந்தபட்சம் படிச்சிருக்கணும். அந்த வரலாறுகளை படித்ததுக்கு பிறகு அறம் சார்ந்து சிந்திச்சு பார்க்கணும். சரி, ஓகே, இதனால் தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அல்லது தேய்மானத்தை நோக்கி போயிருக்கா? இது நாள் வரைக்கும் 15 வருஷமா நம்ம வாயில வடையை சுட்டுட்டு இருக்கானே இந்த கேடியும் இந்த கபோதியும் இவனுங்களால ஏதாவது ஒரு கிள்ளுக்கீரை அளவிற்காவது இந்த தமிழ்நாட்டுக்கு பயன் உண்டாகியிருக்கா? இப்போ யாரு எவன் வந்து சுடுகாட்டுல படுத்து கிடந்தவன் இன்னைக்கு சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த வாழ்க்கைக்கு பணம் கொடுத்தவர்கள் யார்? மறைமுகமாக பணம் கொடுத்தவர்கள் யார்? வெளிப்படையாக பணம் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் யார்? எதனால பணம் கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத குறைந்தபட்ச அறிவுள்ளவன் சிந்திச்சாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இடமே வேற. ஆனா கைக்கூலிகளின் வரலாறு அப்படின்னு ஒண்ணு எழுத்தோம்னா அதுல முதல்ல இந்த சைமன் செபஸ்டி வருவான். அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு இடத்த பிடிக்கிறவன் இந்த புரோக்கர் சங்கர் இருக்கான் பாத்தீங்களா, இந்த கஞ்சா கூடிய சங்கர், இவன் வந்து முன்னாடி நிற்பாங்க. இன்னும் ஊருப்பட்ட அழுசல்றையும் இங்க இருக்கிறாங்க. ஒருத்தனை ஒருத்தன் தட்டி கொடுத்துக்கிறது, ஊர்ல இருக்கக்கூடிய ஜாதி வெறி கட்சிகளோட போய் பழக்க வழக்கம் வச்சுக்கிறது, அவங்கள ஃபுல்லா ஒன்று திரட்டி இந்த மாபெரும் கோட்டையாக இருக்கக்கூடிய இந்த திமுக வந்து இந்த 26ல ஒழிச்சு போடுவோம் கிழிச்சு போடுவோம் சொல்லிட்டு இங்க கூவிக்கிட்டு திரியிறாங்க. பிள்ளை பிழைக்காது விளக்கெண்ணெய் செலவை தவிர இந்த உலகத்துல வந்துக்கிட்டு இவங்க பேசக்கூடிய பேச்சுக்கு ஒரு கூந்தல் அளவுக்கு கூட மதிப்பு இருக்காது.
ஆரம்பிக்கலாங்களா?